சந்தோஷமான மாலை நேர வணக்கம் மக்களே, my dear மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களோ? சரி, ஓகே. இன்றைக்கு பாத்தீங்க சொன்னா Nelliyady பக்கம் இறங்கி இருக்கிறோம். சரி சரி, ஓகே. பருத்தித்துறை Nelliyady, இது வளமையான காணொலி தான். இப்ப நெல்லியடிக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. சரியோ, பாத்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு எடுக்க போறோம். உடுப்போன்னு கேட்கிற ஆட்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டுல இருந்து உடுப்புன்னு சொன்னால் ஆடை, அதைத்தான் நாங்க சொல்லுவோம். சரியா? சில பேருக்கு வந்து நாங்க இருக்கிற விளாக்ஸ்ல வந்து நிறைய பேருக்கு ஸ்ரீலங்கன் ஸ்லாங்ஸ் விளங்குது இல்லை. அப்ப கேப்பினம் இதுக்கு இப்படிண்டா என்ன அப்படின்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஒவ்வொருத்தர் அவங்களுக்காகவே நான் வந்து தெளிவு பண்ணக்கூடிய மாதிரி கதைக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன். எங்களோட ஸ்லாங் இப்படித்தான் இருக்கும். சரியோ? சரி, பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு என்ன சொல்றது, பெண்களுக்கு புடவை அதாவது சாரி எடுக்கிறோம்னு சொன்னா அவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்றது தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். சரியா? நான் என்ற அத்தை என்ற ரெண்டு தங்கச்சியாக்கள் வந்து வந்திருக்கிறோம். சரியா? இது நெல்லியடியில் இருக்கிற ஒரு புடவையகம் சரவணாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். சரியோ? இப்ப வந்துட்டு உள்ள போக போறோம். எப்படி எல்லாம் சாரி எடுக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்றத வந்து முழுமையா காணொலி மூலமா பாருங்க. முதல் தடவை என்னோட சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஃபேஸ்புக்ல பாக்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கோ. சரியோ? சரி, ஓகே. சரி, வந்தால் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அத்தைக்கு தான் இன்றைக்கு வந்து சாரி எடுக்க போறோம். ஆனா அத்தைக்கு சாரி எடுக்கிறோமோ இல்லையோ, மூணு பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த உடுப்பு இந்த உடுப்பு அப்படின்னு சொல்லி போட்டு விரிச்சு விரிச்சு பார்க்க போறோம். பொம்பளை பிள்ளைகள் அப்படின்னு சொன்னாலே உடுப்புன்னு சொன்னால் ஒரு அலாதி பிரியம் தானேன்னு. அது எவ்வளவுதான் கபர்ட்ல வந்து அடுக்கி அடுக்கி மடிச்சு மடிச்சு வச்சாலும் போட்ட உடுப்பை அடுத்த ஒரு நிகழ்வுக்கு போடுறதுன்னு சொன்னாலே ஒரு கஷ்டமான விடயம்தான். ஆனா இருந்தாலும் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஆக்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு உடுப்பை பாத்தீங்கன்னு சொன்னா 10-15 ஃபங்க்ஷனுக்கு பிறகுதான் வந்து ஃபங்க்ஷனுகளுக்கு வந்து நிகழ்வுகளுக்கு போட வேண்டிதான் இருக்குமே. சரி, ஆசைதான், சரி இருக்கட்டும். பாத்தீங்கன்னு சொன்னால் அவ சாரிகள் பார்த்தோன்னு இருக்கணும். இந்த கடையில எல்லா சாரீஸும் இருக்கு, புடவையும் இருக்கு. சரியா? புடவையகம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னு சொன்னா உடுப்பு கடை அப்படின்னு சொல்லுவோம். எங்கட இலங்கை தமிழ், அதாவது ஈழத்தமிழ்ல வந்துட்டு அப்படிதான் பெரும்பாலான ஆட்கள் வந்து தமிழ் ஆட்கள் வந்து சொல்லுவோம். சரி, அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வடிவு வடிவா அடுக்கி அடுக்கி வச்சுக்கிறாங்க. சரியா? இந்த அடுக்கி அடுக்கி வச்சிருக்கிறத பார்க்க எனக்கு சில நேரத்துல வேலைகளுக்கு வெளிக்கிடும் போது பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே உடுப்புல எல்லாம் அந்தந்த மாதிரி வந்து போட்டுட்டு போனா எங்கட அம்மா வந்து கத்துவா. சரியோ, என்னண்டு மடிச்சு வைக்கிற இல்லையோ அதோ இதோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுவா. பேசுவா மீனிங் திட்டுவா, வைவா. சரியோ? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப தளபதி விஜயோட டயலாக் மாதிரி அடுக்கி வச்சா அது புடவை கடை, சரி அடுக்கா வச்சா அதாவது வீடு அப்படின்ற மாதிரி என்னமோ சொல்லுவார்ல, அதை சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். சரி, அப்ப நாங்க வந்து இப்ப என்ன சாரி எடுக்க போறோம்ன்றதை வந்து இப்ப பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரியா? மூன்று பேரும் நான் வந்து இங்கலங்கால எனக்கு ஏத்த மாதிரி எதுவும் உடுப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறேன். அத்தைக்கு மட்டும்தான் சாரி எடுக்க வந்தது. ஆனா எல்லாருமே வந்து இந்த கலர் நல்லா இருக்கும், அந்த கலர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வச்சு பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரியோ? ஆனால் நெல்லியடியில இருக்கிற இந்த சரவணாஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்னதான் 1012 சாரீஸ் எடுத்து போட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 1012 சாரியை வந்து குலைச்சு எப்படி இருக்குது டிசைன்ஸ் அதெல்லாம் வந்து பார்க்கறது பெண்களோட வளமையா இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களும் இதே தான் செய்வினம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அது திருப்திப்படாது. சாரி என்ற விடயத்துல வந்து பெண்களுக்கு வந்துட்டு திருப்தி என்றது ஒன்றே கிடைக்காது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 1012 சாரீஸ்லயும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றை எடுத்து கொண்டு போயிட்டு வீட்டுல வச்சு பார்த்துட்டு கடையில வந்து வடிவா இன்னும் வச்சு பார்க்க முடியாதானே. அப்ப வீட்டுல கொண்டு போய் போட்டு பார்த்துட்டு ஐயோ ஒரு மாதிரி இருக்கே, மாத்துவோமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி போட்டு மாத்திராக்களும் இருக்கு. நான் அப்படி எதுவும் பண்ணதில்லை. என்னோட நண்பர்கள் வட்டாரத்துல கொஞ்சம் பேர் இருக்கணும். சரியோ? சரி, இந்த அண்ணாவும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு சாரியா இப்ப வந்ததுக்கு ஒரு 7-8 சாரி கிட்ட வந்து இப்படி விரிச்சு வச்சு காட்டிட்டார். பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணா சொல்லுவார், இன்றைக்கு எங்கட கடையில ஒரு சாரி எடுக்காம போங்க, வேணா அதுக்கு பிறகு இருக்குது கதைன்னு அப்படின்ற மாதிரி அண்ணாவோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும் போல இருக்குது. இந்த சாரியும் பார்த்தோம். இந்த சாரியும் வந்து அவ்வளோ வந்து அவைக்கு அத்தைக்கு வந்து பிடிக்கல. அப்ப அதனால பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்த சாரியை வந்து இது எடுக்கலாம் நான் சொன்னேன். சரி, 2-3 சாரி உங்களுக்கு பிடிச்ச சாரியை எடுத்து வச்சுட்டு அதுல ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொன்னது இப்ப பார்த்து கொண்டிருக்கணும். ஆனா அந்த அண்ணா பாக்குறது அந்த புடவை கடைகள்ல வந்து வேலை செய்யற அண்ணா அக்கா மேரெல்லாம் பாவம் என்ன எத்தனை இதை எடுத்து எடுத்து காட்டணும். அது வேலை தானே, அவையோட வேலை தான் இல்லையண்டி இல்லை. ஆனால் என்ன சொல்றது, அவை ஒவ்வொன்று ஒன்று எடுத்து எடுத்து போடும் போதும் மற்றது எடுத்து போட்டாதான் எங்களுக்கு டிசைன்ஸ்களும் தெரியும், எப்படி எப்படி இருக்குன்றதும் தெரியும். அந்த சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா கஷ்டப்படுத்தி நம்ம என்ன அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் இதா இருக்குமே என்ன. சரி, இப்ப நீங்க நினைப்பீங்க 8 சாரி பாத்துட்டீங்களா, அதுல ஒன்று கூட நீங்க தேர்ந்தெடுக்கல, அப்ப நீங்க பண்றது என்னவாம் அப்படின்னு நினைப்பீங்க. நான் சொன்னோ பாத்தீங்களா, அவளை ஒரு ஒரு சாரியா வந்து எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உனக்கு 21 வயசுக்கு பிறகுதான் வந்து சாரி கட்டணும் சரியோ அப்படி வந்து சொல்லியாச்சு ஆளுக்கு. இன்னுமா எடுத்து முடிக்கல கேட்பீங்க. சாரி இல்ல இன்னும் எடுத்து முடியலைன்னு சொல்ல மாட்டேன். இதுதான் இப்ப வந்து நாங்க ஃபைனலா வந்து தேர்ந்தெடுத்த சாரி அத்தைக்கு. சரியோ? இந்த கலர், இது என்னது, ஒரு மஜந்தாவும் இது மயில் பச்சை கலரா மயில் நீல கலரா அப்படின்னு சொல்லிவினும். இந்த சாரி தான் வந்து நாங்க எடுத்தது. சரியோ? வடிவா இருக்கோ பாத்துக்கொள்ளுங்க. சரிதானே? எவ்வளவு நினைக்கிறீங்க சொல்றேன் சரியா? இங்கெல்லாம் பாத்தீங்களா, அத்தைக்கு சாரி எடுக்க வந்துட்டு இவளுகள் படுற பாடு பெரிய பாடு. சரி, அந்த சாரி எவ்வளவு நினைக்கிறீங்க? இலங்கை காசுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 5750 ரூபா அந்த சாரி. சரி, என்ன அந்த சாரியை எடுத்துக்கொண்டு இப்ப நாங்க வந்து வெளியில வந்துட்டோம். சரியா? சரியான வெயில். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா 4:50 தான் அந்த வெயில் தாழ்ற நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மாதிரி இந்த பக்கம் திரும்பி பார்க்காத அளவுக்கு வெயில் அடிக்குது. சரின்னு சொல்லி போட்டு அத்தை ஆட்டோவில் வந்தாங்க, நாங்க வந்து பைக்ல வந்து நாங்க சரின்னுட்டு அத்தையை இறக்குறதுக்கு அங்கால போய் இறக்குறதுக்காக இன்னொரு ஆள் போயிட்டா. நானும் தங்கச்சியும் வந்து இப்ப நடந்து போய் கொண்டிருக்கோம் ரோட்டு. சரி வந்து ஏத்திட்டு போட்டுமென்னு சொல்லி போட்டு நடந்து கொண்டிருக்கோம். சரியா? சரி, ஓகே.
இந்த இடம் உங்களுக்கு தெரியுமா? இதுதான் வந்து Nelliyady பொதுச்சந்தை. வடிவா கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். அங்கால வந்து பாதையை கடந்துட்டு கொண்டு போய் காட்டுறேன். சரியா? இதான் வந்து Nelliyady பொதுச்சந்தை, Nelliyady பிரதேச மக்களுக்கான பொதுச்சந்தை. உடுப்படுத்தே களைச்சு போட்டோம். சரியா? சுபாஷ் பேக்கரியில போய் ஒரு நெஸ்காஃபியும் ரோல்ஸும் சாப்பிடத்தான் கிடக்குது. நல்லா இருக்கும். ஃபேவரட் என்னோட சுபாஷ் பேக்கரி நெஸ்காஃபியும் அந்த என்ன சொல்றது லோ பட்ஜெட் பர்கரும் வந்து என்னோட ஃபேவரட் ஒன். ஸோ அப்போ போய் சாப்பிடுவோம். என்ன சரின்னுட்டு Nelliyady பிரதேசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி எனக்கு மெசேஜ் பண்ணுவேன். இந்த Nelliyady சிக்னல்ல பாத்தீங்கன்னா என்னோட 2 அட்வர்டைஸ்மெண்ட் இதுல போயிட்டு இருக்கும். அந்த வர்த்தக இதுல வந்து போய்கொண்டிருக்கும். இப்ப நான் வந்ததுல இருந்து 2 தடவை கேட்டுட்டேன். இன்றைக்கு தான் நான் வடிவா நெல்லியடியே சுத்தி சுத்தி நடக்கிறதால பாத்தீங்கன்னு சொன்னா கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய பேர் சொல்லிவிடும், ஏன்னா உங்களோட வாய்ஸ் நெல்லியடியில போகுங்க ஐயோ கேட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடணும். சரி, உங்களுக்கு வந்து இது அட்வர்டைஸ்மெண்ட் எதுவும் ப்ரொமோஷன் செய்யணும்னு சொன்னா என்னோட கண்டிப்பா என்ன வந்து கால் பண்ணுங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷன் செஞ்சு தருவேன். என்னோட சேனல்லையும் செய்யறேன், மற்றும் இந்த வர்த்தக சம்மந்தப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்களும் செய்யறேன். சரியா? உடனே என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா காயோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி இப்படி இப்படி என்ன விஷயம் அப்படின்றத கழிச்சுக்கொள்ளுங்க. சரியோ? சரி, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கடைகள் இருக்குது. இப்படியே நடந்து போய் கொண்டே இருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என்னோட கேமராமேன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னோட சேனல்ல புதுசா சேர்ந்துருக்கிற சந்தியா, என்னோட இன்னொரு தங்கச்சி, சித்தப்பட தங்கச்சி. செலான் வங்கி, இது வந்து எங்களோட இலங்கையில இருக்கிற ஒரு வங்கியோட கிளை தான் செலான் வங்கி. நிறைய வங்கிகள் இருக்குது. அப்படியே கதைச்சு கதைச்சு வந்துட்டாள், அப்ப ஏத்துறதுக்கு வந்துட்டாள். அப்படி வந்து ஏத்திக்கொண்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நெல்லியடியில ஒரு ஃபேன்சி ஐட்டம்ஸ் கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு கலைவாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் ஒன்று இருக்கு. சரியோ? அங்கதான் வந்துட்டு கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்க போறோம். சாரி கேட்டு அதுகள் இதுகள் எல்லாம் வாங்கணும் இல்லோ. பாத்தீங்களா, பொம்பளை பிள்ளைகள்னு சொன்னா எவ்வளவு கிடைச்சல எவ்வளவு செலவுன்னு பாத்தீங்களோ. அப்ப கட்ட போறவன் பாவம் என்ன. சரியா, நான் இவ்வளவுகளை சொன்னேன். சரியோ? சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உள்ள வந்துட்டோம். உள்ள வந்துட்டு அத்தைக்கு சாரிக்கு ஏற்ற மாதிரி காப்பு. சரியா? காப்பு வேண்டா என்ன கேட்பீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். வளையல் வாங்க போறோம். சரியா? வளையல் வாங்கிட்டு அப்ப மச்சிங்கா பாத்தீங்கன்னு சொன்னா பிங்கும் அந்த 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 கலர் என்ன கலர், அந்த கலர்ல சேர்த்து போட்டா வடிவா இருக்குமென்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு இப்ப வந்து வெளியில வந்துட்டோம். இப்ப வந்து பாருங்க எப்படி அடிக்குது அந்த சூரியன் அந்த பக்கம் மறையிற நேரத்துல பாத்தீங்களோ. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்துட்டு சுபாஷ் பேக்கரிக்குள்ள வந்து நுழைய போறோம். சுபாஷ் பேக்கரி வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. Nelliyady பிரதேசவாசிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபாரின்ல இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க அந்த வீடியோஸை. நல்லா இருக்குது, பார்க்கவே அழகா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோட காணொலி பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பருத்தித்துறை நெல்லியடியை பற்றி, சாரி நெல்லியடியை சுத்தி சுத்தி வந்தாலும் அது உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி வடிவா தான் நான் எடுத்து போடுவேன். சரியோ? சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்பாஸ் பேக்கரிக்கு உள்ள போறோம். ஒரே நெருக்கடியா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் வண்டியில வந்து வடைகள், சுண்டல், கரஞ்சுண்டல் எல்லாம் வந்து கேரம் சுண்டல் அப்படின்னு சொல்லி போட்டு எங்களோட இலங்கை ஸ்பெஷல் சரியா போட்டு வித்து கொண்டிருப்பினோம். சரி, ஓகே. சுபாஷ் பேக்கரி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த நேரத்துல வேலை முடிஞ்சு போறார்கள், பான் வாங்குறார்கள். எங்களை மாதிரி லேட்டா ஷாப்பிங் பண்ணிட்டு போற நேரத்துல வீட்டுல பான் தானே சமைக்கணும், சாப்பாடு செய்ய மாட்டோம், போய் சமைக்கணும். அப்ப பானுகள் வாங்குற ஆட்கள் எல்லாம் வந்து நிக்கணும். சரியா? ஓகே. வழமையா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த லோ பட்ஜெட் 450 ரூபாய் பர்கர் மாதிரி இருக்கும், அதுதான் வாங்கி சாப்பிட்றது. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஃபினான்சியல் ப்ராப்ளம், ஷாப்பிங்கோடைய பாத்தீங்கன்னு சொன்னா கையில இருந்த இதெல்லாம் வந்து அப்படியே காலி ஆயிட்டப்ப ஸ்பாஸ் பேக்கரி நெஸ்கஃபியும் ரோல்ஸோடையும் வந்து எங்களுடைய மாலை பொழுது பயணத்தை வந்து முடித்து விட்டோம். சரியோ? பேந்தென்ன அடுத்த ஒரு பிளாக்ஸ்ல சந்திப்போம். சரியோ? சரி, ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க வீடியோ பார்த்துட்டு, மற்றது ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல ஷேர் பண்ணுங்க.